Welcome back to another video. போன வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இந்த சர்ச்சஸ் இந்த மாதிரிலாம் சுற்றி காட்டினேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கொஞ்சம் ஃபன்னாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் கோவாவில் உள்ள ஸ்ட்ரீட்ஸ், அதுக்கப்புறம் தெருக்களில் உள்ள டெக்கரேஷன்ஸ், கிறிஸ்மஸ் டைமில் கோவா எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ கைஸ், என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கோவாவில் உள்ள ஸ்ட்ரீட்ஸ் நைட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப் இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இங்கே ஆடிட்டு இருக்கிற மாதிரி பப்பு, அதுக்கப்புறம் நிறைய கெஃபேஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் பார்க்குறதுக்கே நைட்டு ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு கோவா. ஓகே, நீங்கள் நம்ம பிளான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீச்சஸ் அப்படியே நைட்டு பீச் ஓரமாக அப்படியே சுற்றி பார்க்குறது தான். ஃபர்ஸ்ட்டு கேண்டோலிம் பீச் போயிட்டு அப்படியே அங்கேருந்து baga beach போகிறது தான் இன்றைக்கி நம்மளோட பிளானு. baga beach பார்த்தீங்கன்னா ஃபேமஸ். அது என்னென்னா, baga beach வந்து பப்பு அப்புறம் பார்ட்டி இதுக்கெல்லாம் தான் ஃபேமஸ்ஸு. டான்ஸ், பாட்டு, நல்லா ஃபன், என்ஜாய், வைப்பு இதுக்கு தான் வந்து baga beach வந்து ஃபேமஸ். நீங்கள் கோவா வந்தீங்கன்னா நைட் டைமு baga பீச்சை விசிட் பண்ணி பாருங்கள். எஸ்பெஷலி வந்து சீசன் டைமிங்கில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிஜமாவே நல்ல ஒரு வைப்பு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். So here we go guys. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல்லை கிளிக் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, here we go. நம்ம போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் பயங்கரமாக கிறிஸ்மஸுங்கிறனால இங்கே வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணி பயங்கரமாக வச்சுருக்கிறாங்க. கடையெல்லாம் பார்க்கவே ஆசமாக இருக்கும். பட் வந்து நீங்கள் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்ககிட்ட மணி வந்து கம்மியாக இருக்குது, மீடியம் பட்ஜெட் அப்படின்னா இந்த மாதிரி கடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து நான் மேக்ஸிமம் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். எஸ்பெஷலி இது வந்து சீசனுங்கிறனால இந்த கடைகள்லாம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஸ்மோக்கிங் ஷாப் கூட இருக்குது. அப்படி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லிக்கர் ஷாப் வந்து நிறைய இருக்குது. ஐ மீன் ஆல்கஹாலுக்கு வந்து இங்கே ப்ரைஸ் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். ஆல்கஹால் சாப்பிட்றவங்க வந்து இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே கோவாக்கு வர்றதுக்கு காரணமே சீப் ப்ரைஸ் தான். அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ், அப்புறம் இந்த டிஷர்ட்டு, ஷர்ட்டு, அப்புறம் இந்த ஷார்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பீச்சில் போடுற துணிகள் இதெல்லாம் வந்து இங்கே கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். ஸ்லிப்பர்ஸ் இதெல்லாம் கூட சீப்பாக கிடைக்கும். வேணுன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லேயும் ஒவ்வொரு பஸார் இருக்கும். அதில் வந்து நீங்கள் அப்படி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்கெயின் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களால் ப்ரைஸை கம்மி பண்ணி வாங்க முடியும்.
What's your name?
Vikram. What's your name?
Vikram. Eldin Zweig.
Yeah. Your YouTube channel?
Yes, I'm just making a vlog. <laughs> Eldin Zweig. Yes. And you, what's your name?
I'm Rizwan Khan.
Rishwan Khan. Oh, Assalamu alaikum. <laughs> Cheers, brother. I'm in.
So இப்போ வந்து நம்ம ஆன் the வேல இருக்கிறோம், பாகா பீச்சுக்கு போயிட்டுருக்கிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெஃபேஸு, அதுக்கப்புறம் அந்த பீச்சை ஒட்டுன தெரு, அதுக்கப்புறம் பீச்சில் உள்ள பீச் ஓரத்தில் இருக்கிற இந்த கடைகள், இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் மீடியம் பட்ஜெட்டில் போகிற ஆளாக இருந்தால் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அங்கே சாப்பிட்றது. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நான் போன எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா 90 ரூபா கேட்குறாங்க. அதுவும் இது சீசன் டைமுங்கிறனால இன்னும் விலையை ஏற்றி கேட்குற கூட சான்ஸ் இருக்குது. ஒரு கப் காஃபி 90 ருபீஸ் பீச் ஓரத்துலனா பார்த்துக்கோங்க எவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ன்ட்டு. இதே இது நீங்கள் பீச்லேருந்து ஒரு 2-3 தெரு தள்ளி வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். மேக்ஸிமம் சின்ன சின்ன கடையிலேயே வந்து நல்ல ஃபுட்டெல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஃபுட்டு வந்து மேக்ஸிமம் இங்கே விசாரித்து சாப்பிட்றது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸஸ் இருக்குது. பாருங்கள், ஹுக்கா இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து எல்லாமே கிடைக்குது காய்ஸ். ஸ்மோக் பண்ணுறதுக்கு ஹுக்கா, லைக் இந்த மாதிரி ட்ரக்ஸ், ஐ மீன் ஆல்கஹால் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து லீகல். ஸோ ஓகே, பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு போவோம் பீச்சுக்கு. ஓகே, நம்ம இப்போ பாகாக்கு என்ட்ரு ஆகிட்டோம். பாகால நடந்து போயிட்டு இருக்கிறோம். வாங்க காய்ஸ், இங்கே வந்து பப்பெல்லாம் நிறைய இருக்குது, பார்ப்போம். இந்த பப்புக்கு வந்து பே பண்ணிட்டு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த பே பண்ணிட்டு போகிற பப்பில் வந்து கொஞ்சம் ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது நல்லது. அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும், நைட் டைமில் நீங்கள் வந்து கசினோ போகிறதா இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா கசினோ போகிறப்ப வெளியே ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ணுற மாதிரி உங்களை கேட்பாங்க. ஸோ அதில் நிறைய ஸ்கேம்ஸ் இருக்குது, எல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. மேக்ஸிமம் பப்புலையும் கேர்ஃபுல்லாக இருங்க. பீச் சைடில் பெரிய அளவுக்கு அந்த ஸ்கேம் அந்தளவுக்கு ஒன்றும் இந்த இடம் பெரிய ஸ்கேமெல்லாம் எதுவும் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். But I'm not sure. எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஓகே, இந்த என்ட்ரன்ஸே நல்லா இருக்குது. ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே வந்து நிறைய பேர் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிவிட்டு நல்லா நல்லா வைப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாகா பீச்னால் இப்படி தான் இருக்கும். வாங்க இன்னும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆல்கஹால் அங்கே வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த சைடில் டான்ஸ் ஆடிக்கலாம், டான்ஸ் ஆடி வைப் பண்ணிக்கலாம் எவ்வளோ நேரம் வேணாலும். அதுதான் இங்கே எல்லாமே வந்து நல்லா சரக்கு சாப்பிட்டுட்டு ஜாலியாக they are having a good time, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வைப்பில் இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸும் போடுறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த சேனலில் வர்ற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா மறக்காமல் பெல் அமுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம் எப்படி வேணாலும் வைப் பண்ணலாம். நீங்கள் வந்து ஆல்கஹால் எடுத்துகிட்டு வைப் பண்ணுறதும் எடுக்காமல் வைப் பண்ணுறதும் it's up to you, your choice. நான் இங்கே வந்து யாரையும் எதையும் ஃபோர்ஸ் பண்ண கிடையாது. ஓகே, நல்லா வைப் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த இடம் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், லைட்டிங் எஃபெக்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது. கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் வைபு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்கெல்லாம் இந்த நைட் டைமில் இங்கே எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பீச் சைடில் நிறைய பேர் ஹுக்கா ஸ்மோக் பண்ணுவாங்க. அப்புறம் கைஸ், இந்த மாதிரி பீச்சோர கடைகளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட நிறைய பைசா இருக்குது, நான் நிறையா மணி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக போய் செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. பட் மணி சேவ் பண்ணோம், உங்ககிட்ட பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கடைகள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கடலோரத்தில் ப்ரைஸஸ் பேசிக்காகவே அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. மணி இருந்தால் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டுட்டு போகிறது நல்லது, எங்கெல்லாம் சீப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து பீச்சை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் இந்த ஊரில் ஹிந்தி அப்புறம் அவங்க லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் வந்து கம்மியாக தான் பேசுகிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் நான் வந்து இங்கிலீஷை வச்சு தான் ஓட்டினேன். நான் வந்து லோக்கல் லாங்குவேஜஸ் எல்லாம் பேச மாட்டேன், இங்கிலீஷ் மட்டும்தான் பேசுவேன். நமக்கு ஹிந்தியும் வராது, அவங்க லோக்கல் லாங்குவேஜும் தெரியாது. ஓன்லி இங்கிலீஷ் மட்டும்தான் நான் பேசுவேன். அதை மட்டும்தான் பேசினேன் இங்கே. அப்படி தான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் சில எஜுகேட்டட் பீப்புள் பேசுவாங்க இங்கிலீஷ். நீங்கள் வந்து Tamilnadu லேருந்து போகிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இங்கிலீஷ்லேயே பேசுகிறது நல்லதாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உங்கள் லாங்குவேஜ் வந்து தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் டைமு, அதனால் வந்து நல்ல வைபாக இருக்குது. மற்ற டைமில் நீங்கள் ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமான்னு தெரியலை. இப்போ நான் போன நேரம் வந்து கிறிஸ்மஸ் டைமு. ஆக்சுவலி நான் வந்த பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் இங்கே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு, அதனால் இங்கே வந்தேன். ஸோ ப்ரைஸஸ் எல்லாம் சீசன் டைமுங்கிறனால அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஆஃப் சீசன், சீசன் இல்லாத டைமில் வந்தீங்கனாலே லைக் எப்படி சொல்கிறது, இந்த ஜான்வரிக்கு அப்புறம், ஜான் கூட விட்டுருங்க, ஒரு மார்ச்லேருந்து ஒரு செப்டம்பர் வரைக்கும் அந்த டைம் லைனில் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் சீப்பாக கிடைக்கும், ஹோட்டல்ஸ் சீப்பாக கிடைக்கும். You can really enjoy அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பீப்புள் நிறைய பீப்புள் பர்சன், நீங்கள் பீப்புள் பர்சன் கிடையாது அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் கைண்ட் ஆஃப் பீஸ் அப்படி வேணும்னா ஆஃப் சீசனில் வர்றது நல்லது. கூட்டம் கம்மியாக இருக்கும், நீங்களும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். பீச்சஸும் ஓரளவுக்கு கூட்டம் இல்லாமல் இருக்கும். Okay, that's it for today's video. If you like this video, like, share, subscribe. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.